ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வைகாசி விசாகம். இன்றைக்கி வந்து நான் என்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே குளிச்சாச்சு. பாப்பா வந்து லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பியூர் வெஜ்ஜு தான். அதோடு இல்லாமல் இப்போ கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு மாப்பிள்ளை வந்து வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க இன்றைக்கி. அதாவது விருந்து கிடையாது அவங்களுக்கு. அவங்க குலதெய்வம் கோயில் திருச்சி, அங்கே போகிறதுக்காக ஆக்சுவலாக வர்றாங்க. அதனால் வந்துட்டு அப்படியே எங்கள் அத்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி தான் வர்றாங்க. அதனால் இன்றைக்கி வெஜ்ஜு தான் வந்து சமைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் வெஜ்ஜு தான் சமைச்சிருக்கேன். விருந்து வந்து இன்னொரு நாளைக்கு தான். அதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கேன், நான் பாதி தான் சமைச்சிருக்கேன், பாதி சமைக்கலை. அதை அப்படியே நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ செம்பருத்தி பூ இருக்கான்னு பார்த்து சாமி படத்துக்கு வந்து போட்டு சாமி கும்பிடலாம். புல்லெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே வளர்ந்துருச்சு. இப்போ அந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் செம்பருத்தி பூ ஒரு நாலஞ்சு தான் இருக்குது. சரி, ஒரு நிறைய பூ இல்லை. நம்மளுக்கு தேவைப்படுற அன்னைக்கு நிறைய பூ வந்து பூக்காது. அதாவது வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி கிழமைகளெல்லாம் பூ வந்து கம்மியாக பூக்கும். மற்ற நாள்களில் பார்த்திங்கன்னா பூ நிறையா இருக்கும். திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி கிழமைகளில் வந்து பூ வந்து நிறையா பூக்கும். அது என்னன்னே தெரியல. சரி, இருக்கிறத பறித்து கொண்டு போய் போடுவோம். அதோடு இல்லை, இப்போ செம்பருத்தி செடியில் வந்து நிறைய இந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு, பூச்சி வருது. அதனாலே பூ வந்து கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்குது. ஓகே, மல்லிகை பூவுமே பார்த்திங்கன்னா நிறையா பூக்க மாட்டேங்குது. இப்போ போன வருஷம்லாம் எக்கச்சக்கமாக பூ வந்து பூத்து இருந்துச்சு. இந்த வருஷம் ரொம்ப கம்மி தான் பூ. பூவெல்லாம் பறிச்சாச்சு.
பூ வாங்கி வைக்க நேற்று சுத்தமாக மறந்துருச்சு. அதனால தான் சரி வேறு வழி இல்லை. இன்றைக்கி வைகாசி விசாகமும் எனக்கு ஞாபகமும் இல்லை. திடீர்னு தான் எனக்கு காலையில் வந்து ஞாபகம் வந்துச்சு. சரி இருக்கிற பூவை பறித்து சாமி கும்பிடலாம்னு சொல்லி காலையிலே வேகமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு படத்துக்கு பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. பூஜை பண்ணிட்டு தான் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேன்.
என் பையன் முட்டை இல்லாமல் சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு முட்டை வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து முட்டைக்கோஸ் பொரியல். நெக்ஸ்ட்டு பாப்பா தர்பூசணியை கட் பண்ணி அப்படியே வச்சுட்டு போயிருக்கா. வந்து ஜூஸ் போட்டு பசங்களுக்கு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து காளான் பெப்பர் கிரேவி. அதுக்கப்புறம் இது வந்து முள்ளங்கி கத்திரிக்காய் போட்டு சாம்பார்.
பாப்பாவுக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து சாதம் வச்சு அவங்களுக்கு மட்டும் கொடுத்து விட்டேன். அது போக மிச்சம் இருக்குது. இனிமேல் தான் சாதம் மற்றவங்களுக்கு வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர், அதாவது கோபி மஞ்சூரியனுக்காக காலிஃப்ளவர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோயா கோலா உருண்டைக்காக சோயாவை தண்ணியில் போட்டு புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே இனிமேல் ரெடி பண்ணணும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது போக வந்து பாயசம் வைக்கணும், அப்பளம் பொரிக்கணும், இதெல்லாம் செய்யணும். அப்படியே மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு. நீ ரைஸ் வச்சுட்டு கோபி மஞ்சூரியன் அண்ட் சோயா கோலா உருண்டை பண்ணிவிட்டு பாத்திரம் கிடக்கு, அதை விளக்கணும். அதுதான் வேலை. மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கிச்சன் மட்டும் நேற்று நைட்டே வந்து க்ளீன் பண்ணி மாவு போட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வைகாசி விசாகங்கிறதுனால ஹால் இதெல்லாம் வந்து இன்றைக்கி தான் தொடச்சிட்டு சாமி கும்பிட்டேன். கோபி மஞ்சூரியனுக்கு முதல்ல மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பெப்பர், நெக்ஸ்ட் வந்து சால்ட்டு. 4. நம்ம போடும்போது ஏதாவது ஒன்று கொட்டும் சிந்தும் எல்லாம் பண்ணும். 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, சாரி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு என்ன எல்லாமே சிந்திக்கிட்டே இருக்குது. இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோமா, அடுத்து அரிசி மாவு. இப்போ இதில் இந்த இப்போ சரி வச்சாச்சு, அப்படியே இருக்கட்டும். இப்போ இதாக இருக்கும். அதுக்கு பாரு ஃப்ரிட்ஜுக்கிட்ட வாளி. இந்த அளவு அரைச்சி வச்சுக்கலாம். இந்த இப்படி பிடிக்க விடணும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, பொட்டுக்கடலை, 4-5 வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து ஒரு சின்ன துண்டு பட்டை, இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ இதோட இதை சேர்த்துக்கலாம்.
அரைச்ச எல்லாத்தையுமே இதில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு போதுமானு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி இலையை கட் பண்ணி மல்லி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் கூட நீங்கள் சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் மட்டும் சேர்க்கல, மற்றபடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக வந்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு சைஸ் எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பால்ஸ் வந்து உருட்டிக்கலாம். நான் முதல்ல கொஞ்சம் பெருசாக உருட்டிட்டேன், அதுக்கப்புறம் மீடியம் சைஸாக வந்து உருட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன். இதை வந்து உருட்டி வச்சிட்டோம்னாக்கா வந்தோடனே ஃப்ரை பண்ணிவிட்டு லஞ்ச் வந்து வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக இது எல்லாமே உருட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாயசத்துக்கு ஆல்மோஸ்ட் வந்து அதுவும் ரெடி பண்ணிட்டேன் சைட்லேயே. அப்புறம் வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து கோபி மஞ்சூரியன் பண்ணுறதுக்காக இது எல்லாமே ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. பாயசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி சேமியா போட்டு பால் பாயசம் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. என்னென்னா முந்திரி இல்லாமல் போயிடுச்சு. முந்திரி இல்லை, நெய் இல்லை, எதுவுமே இல்லை. டக்குன்னு வந்து ஒன்றுமே என்னால் பண்ண முடியல, டைம் ஆயிடுச்சு, வாங்குறதுக்கும் ஆள் இல்லை. அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், இப்போ பாயசத்தை மட்டும் ரெடி பண்ணிட்டேன். முந்திரி வந்து அதில் போடவே இல்லை. அன்றைக்கி பால் மட்டும் ஊற்றி நல்லா பாயசம் சூப்பராக இருந்துச்சானா. அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கிட்ட வந்து கோபி மஞ்சூரியனுக்கு காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பூண்டு இஞ்சி இது ரெண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் இது ஆப்ஷன், நான் வந்து பெரும்பாலும் வச்சுக்க மாட்டேன், அதனால் நான் இல்லாமல் தான் செய்கிறேன்.
இது கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான சால்ட் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். என்கிட்ட அது இல்லைங்கிறனால நான் மல்லி இலையவே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. ஓகே.
இது எல்லாமே ரெடி பண்ணி முடித்தோடனே எங்கள் அண்ணி வீடு எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. சரி வந்து சோயா கோலா உருண்டையை வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதல்ல வந்து எங்கள் லோக்கலில் உள்ள அண்ணி, இன்னொரு அண்ணி வந்து வந்துட்டாங்க. கொஞ்சம் நேரத்துலேயே மற்ற எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்க வந்து நான் ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்க ஃப்ரை பண்ணிட்டோம், நம்ம வந்து சாப்பாடை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா டைனிங் டேபிளில் எல்லாருக்கும் ஒன்றா வைக்க முடியாது, அதனால் ஹாலில் கொண்டு போய் வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சமைச்ச எல்லாத்தையும் கொண்டு போய் நான் ஹாலில் வந்து வச்சுட்டேன். இங்கே வந்து எங்கள் நாத்தனார் பொண்ணு, நாத்தனார் எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன லஞ்ச் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். எல்லாமே நல்லா இருக்குன்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபஸ்ட் டைம் வந்து வர்றாங்க. இருந்தாலும் வெஜ்ஜு சாப்பாடாக போச்சுன்னு எனக்கு ஒரு சின்ன வருத்தமாக இருந்தது. நான்வெஜ் விருந்து போட்டிருக்கணும் அநேகமாக. அவங்க வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க, அதோட வைகாசி விசாகமாக வேறு இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேணான்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா கூட நான் வந்து சமைச்சு அவங்க சாப்பிடுவாங்கன்னா கண்டிப்பாக நான் சமைச்சிருப்பேன். வேறு வழி இல்லை, சரின்ட்டு இன்றைக்கி வெஜ்ஜே சமைச்சிடலாம், கொஞ்சம் நம்மளுக்கு தெரிஞ்சதை ஓரளவுக்கு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து நான் செஞ்சுருந்தேன். எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு வந்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. அப்போவே பார்த்தீங்கன்னா மணி 1:30 கிட்ட ஆயிடுச்சு.
செஞ்சது.
பயங்கர இன்ட்ரெஸ்டடா செய்யாது.
நல்லா செய்யறாளே மாமா.
ஃபுல்லாக அவங்க ஐட்டம் கீழே ரேக் ஃபுல்லாக லாஸ்ட்டாக போயிடுச்சு மாவு.
கேஒய்.
கே ஒய்
கேஒய் கீச்சைன் வந்துச்சா?
வரலாம் வரலாம், 4 மணிக்கு வரலாம்.
இல்லை, இப்படி இல்லைங்க.
4 மணிக்கெலாம் வரலாம். 4 மணிக்கு மேலேயும் வரலாம் வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வரேன்.
ஓகே, போயிட்டு வாங்க. நீ போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
அனுகுட்டிட்ட சொல்லு. சொல்கிறேன் சொல்கிறேன். அவங்க போனதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக எல்லா பாத்திரம் விளக்கி கவுண்டர் டாப் அடுப்பு எல்லாமே தொடச்சி முடிச்சிட்டேன். வேலையெல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு முடித்தேன்.
பாயசம் மட்டும் ஒரு கப்பு மிச்சம், மற்ற எல்லாமே ஓரளவுக்கு காலியாயிடுச்சு. ரைஸ் கொஞ்சம் இருக்குது. அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணி இது எல்லாமே தொடச்சாச்சு. அடுப்பெல்லாம் பாத்திரம்லாம் விளக்கிட்டு தண்ணி வேறு வந்துருச்சா, தண்ணியும் பிடிச்சி வச்சுட்டு பாத்திரம்லாம் விளக்கி க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 6:30 கிட்ட ஆயிடுச்சு. போய் சாமி கும்பிட்டுட்டு முடிஞ்சால் என் ஹஸ்பண்ட் வந்துட்டால் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வைகாசி விசாகங்கிறதுனால கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். சீக்கிரம் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா போக முடியாது. வீட்டிலேயே சாமி கும்பிட்டுக்க வேண்டியதான்.
சொன்ன மாதிரி ஹஸ்பண்டை வந்து கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்துட்டாங்க. சரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லி அங்கே தான் வந்து கிளம்பிட்டேன். இதோட இந்த விலாக் வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.